ஹாய் மக்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்கள், மணி ஏழு மணி ஆகுது. மார்கழி மாதத்தில் எங்கள் சித்தி எத்தனை மணிக்கு கோலம் போடுது பாருங்க.
கேட்டாக்கா வயசாயிடுச்சு.
கேட்டால் வயசாகிட்டு அப்படிங்குது. என்னன்னு பாருங்கள், அது எப்படி கோலம் போடுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூரியன் வந்துருச்சு. எத்தனை மணிக்கு தான் கோலம் போடுற நீ? என்ன பண்ணுற?
கோலம்
எத்தனை மணிக்கு கோலம் போடுற நீ?
என்ன பண்ண சொல்ற?
ஆ, மார்கழி மாதத்தில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிக்கணும். அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி கோலம் போடணும். நீ எட்டு மணி ஆகுது, எட்டு மணிக்கு கோலம் போடுற.
தூங்கல.
என்ன ஐஸ்கிரீம் அது?
ஆமா.
பாருங்க மக்களை, எப்படி விடுது பாருங்க கோலம். எங்கள் சித்தி சூப்பராக கோலம் விடும். ஏதாச்சும் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே விடு சித்தி,
ஆமா ஆமா.
ஏதாச்சும் பேசு.
நல்லா இருக்கா? நானே வயசாகிட்டு எனக்கு முடியலை விட்றேன். காலையிலே ஒம்பளுக்குறான் பாரு.
நல்லா தான் சித்தி இருக்குது. நைட்டு எத்தனை மணிக்கு பூஜை முடிஞ்சிச்சு?
பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணி ஆயிட்டு. பன்னெண்டு மணிக்கு வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கியே, தூக்கம் வராதா? ஆ,
இது
ஏன்?
பாடு.
யாரு? ஆ, அது வரும் வரும்.
ஆ வந்து அனுசா அனுசாங்கிறான். ஏன் உங்களும் அங்களுங்கடி. அது துங்குறாடி, நல்லா தூங்கிட்டாப்புல இருக்குது.
பத்து மணி வரைக்கும் முழிச்சுக்கிட்டு இருந்தோம் நாங்கள்.
ம்.
சரி வந்துட்டு சாமி கும்பிட்டீங்க போல, கூப்பிடல போல இருக்கு
ஏன் எப்படி அக்காடி?
அப்படின்னு நினச்சிட்டு இது பண்ணோம்.
அவ தான் வந்து எல்லாம் செய்கிறா. அப்புறம் நான் அவளை கூப்பிடாம செய்வாங்களே. சரி தூங்கட்டும், கிட்ட வந்தோன்னா கூப்பிட்டுக்குவோம் அப்படின்னு இருந்தேன்.
சரின்னு சொல்லிட்டு ச ஆ
ஏன் என்ன ப படுத்துருக்கிற பிள்ளைகளை வந்து நம்ம வந்து எழுப்பி உட்கார வைக்கணும். சரி தூங்கும், வந்தோன்னே எழுப்பிடுவோம் அப்படின்னு தான் நான் அலட்சியமாக இருந்தேன்.
ம் சாப்பிடவே இல்லை.
இல்லை நீ
அதுக்கு என்ன கலர் அடிக்க போறியா?
கலர்லாம் இல்லையே, நேற்று வாங்க நேரம் இல்லை, வாங்கிட்டு வருவோன்னு பார்த்தேன்.
ஆ ஆ
கலர் வாங்கிட்டு வந்துட்டுன்னா சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த ரெடி பண்ணணுங்கள சாப்பாடு
ஆ
சும்மா
என்னைக்கு கோயில்?
ஆறாம் மடம் வாங்கிட்டு
கோயில் என்ன நான் இன்னைக்கு போகிறதா நாளைக்கா?
நாளைக்கு.
சித்தப்பா வேலைக்கு போயிட்டா?
ம் நல்லா இருக்கா?
விடு, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
சரிங்களா?
பொங்கலுக்கு அழகாக கோலம் விடு சித்தி. பொங்கல் பொங்கல் பானையெல்லாம் வர சித்தி, நான் ஒரு வீடியோ போடுறேன். ஆ டீ குடிச்சிட்டியா இல்லையா?
ஆ உங்களுக்கு முன்னாடி நான் டீ குடிச்சேன்.
எத்தனை மணிக்கு சித்தப்பா?
ஏய் இன்னொன்று தெரியுமா உனக்கு?
என்னது?
சித்தப்பா வந்து பிடாரி குளத்துல போய் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிடுது டெய்லியும்.
ஏன் குளிச்ச குளிச்சா என்ன?
ம் ஆ டெய்லியும் பிடாரி குளத்துல தான்.
தண்ணி நல்லா தானே இருக்குது.
இன்னைக்கு தான் எனக்கு முந்தான நேற்றையே கண்டுபிடிச்சேன்.
அது அஞ்சு மணிக்கெல்லாம் போகுது சித்தி. அது
ஏன் அந்நேரத்துக்கு போய் குளிக்கிறான், தண்ணி போனிச்சான்.
சிவா என்ன பண்ணுறான்? அங்கே ட்ரம் இருக்குல்ல, மட்டும் ட்ரம்மு.
இல்லையே இங்கே தான் குளிக்குது.
அன்னைக்கு ஒரு நாள் குளித்தான்.
எப்பதான் வருது மறுபடியும் இங்கே தான் குளிக்குது.
ஆ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சா?
என்னப்பா இந்த குளத்தை கட்டல என்ன?
ம் நீனாச்சும் விடுறியா உன் வயசுக்கு அவ்வளோ அழகா?
ம்
என் பொண்டாட்டிக்கு ஒன்றுமே தெரியாது, கோலமே விட தெரியாது,
என்ன துவச்சி
உண்மையிலே விட தெரியாது
ஒரு கோலம் அது என்ன அனுசியாவ மாட்டேங்குது.
இப்போ பாரு, இப்போ வந்துடும். இப்போ வந்திருக்காலும் ஒரு சோசு இருக்கு.
கோலம்.
நாங்கள் சோறாக்கி கொடுக்கணும், நாங்கள் வேலை பார்த்து கொடுக்கணும். இவெல்லாம் வர்றா பாருங்க மருமகள்.
டெய்லி நீ தான் சோறாக்கி எனக்கு சமைச்சு வைக்கிற. உனக்கு இங்க பத்தாம இருக்க.
என்னங்க வயசான நாங்க மாமியா கட்டு மாரி வேலை பார்க்குறோம். வந்திருக்காலும் ஒரு சோவை சிரிக்குவோம். ஆனா வாய் மட்டும் இருக்குங்க அம்பிட்டு.
எனக்கெல்லாம் நல்லாவே கோலம் போட தெரியும். நீ ஓட்ட டப்பா கோலம்
கோலம் தெரிய மாட்டேங்குது, சோறாக்கி கொடுக்க மாட்டேங்கிறாளுவோ.
ம்
எங்களை வரட்டத்துல இருக்கிறாங்க.
சோறாக்கி கொடுக்காம தான் நீ இருக்கிற, நீ இருக்கியா?
ஓடு வீடியோ
நீ இப்படி இருக்கியா? சோறாக்கி கொடுக்காம தான் நீ இப்படி இருக்கியா? உயிர் வாழ்றியா? அப்புறம் என்ன ஆட்டு வைக்கிற கஞ்சி தண்ணியா குடிக்கிற?
நாங்க ஓடுங்கடி ஓடுங்கடின்னு வரட்டுறாளுவோ வீட்டுல.
ஆஹ் ஓடு, அதான் விரட்டுறோம்ல, ஓடு. ஏன் இருக்க? ஆட்டோ விட்டுட்டு ஓடு.
அழுவாயா இருக்குங்க. இப்ப உள்ள மருமகிட்ட இருக்க முடியல.
ஓடா. யாரு நீயா?
நீ நடிக்கிறேன்னு அவனுக்கு தெரியுது.
ம்
தெரியுதா அடி?
நீ அழுதுருவ. மத்தவங்கள நாலு பேரை அழுவ வச்சுட்டு போயிடுவ.
நீ இனிமே வீடியோ எடுக்கிறதெல்லாம் எல்லா வீடியோவும் மருமகளோட பத்தியே நான் கேட்கிறேன்.
போடு பாப்போம், நானும் பதில் சொல்றேன் உனக்கு.
விடு பாப்போம்.
என்ன வாயில அவனுக்கு பேச பாரு.
புள்ளி வச்சு அதை மேட்ச் பண்ணிட்டு இருக்க கோலத்தை.
ஆ.
கோலம்னு இந்த வீடியோ வேற.
சும்மா ஒரு வீடியோ.
கோலமே நல்லா இல்ல, வாடா.
எனக்கு முடியாதன்னா இந்த கோலம் நல்லா இல்லைன்னு மருமகாரி பேசுறான். நான் எங்க போய் கத்துக்கிறது?
பொங்கலுக்கு பார்ப்போம், யாரு பொங்க பானை வரையல, யாரு பொங்க சட்டி போடுறாங்க.
பார்ப்போம்
சித்தி நல்லா தான் விடும் கோலம்லாம்.
யாரு?
பார்ப்போம்
எல்லாமே நல்லா விடும்.
சப்போர்ட் பண்ணாதீங்க, பாப்போம்.
பார்ப்போம். உங்க வேலை கிடக்கு, நான் போகிறேன்.
ம் ம் லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
என்ன சொல்லுங்க? லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லு. மறக்காமல் பெல் பட்டன் அடிங்கன்னு சொல்லு.
என்ன மறக்காத வேணா இப்போ நான் வரல, பெல் பட்டன் அடிங்க.
பெல் பட்டன். பெல் பட்டன். சரி, பாய் சொல்லிட்டு போ.
பாய் பாய்.